Law is a very powerful weapon.
Juvenile Justice Act 2015 பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஜுவனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட்னா என்ன, அதுக்கான மீனிங் என்ன, அந்த ஆக்டில் என்னென்னலாம் டீல் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கலாம்.
அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் இன்னும் SUBSCRIBE பண்ணலன்னா SUBSCRIBE பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
ஜுவனைல் அப்படின்ற ஆங்கில வார்த்தைக்கு தமிழில் முதல்ல என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இளம் சிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஜுவனைல் கோர்ட்டுக்கு என்ன தமிழில் அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இளம் சிறார் நீதிமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இளம் சிறார்னா யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா 18 வயசு பூர்த்தி அடையாத ஒரு நபரை வந்து இளம் சிறார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆக்டில் வந்து குறிப்பிட்றாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு 18 வயசு பூர்த்தி அடையாத ஒரு நபர் வந்து ஒரு குற்றத்தை வந்து புரியிறாரு அப்படின்ற பட்சத்தில் அவரை எந்த கோர்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும், எந்த மாதிரியான கேஸ் ப்ரொசீடிங்ஸ் வந்து அவருக்கு நடைபெறும், ஸோ எந்த மாதிரியான தண்டனை அவருக்கு கொடுக்கப்படும் அப்படின்றது எல்லாமே இந்த ஆக்டில் தான் சொல்லியிருக்காங்க. குற்றம் செய்யக்கூடிய இளம் சிறாரை வந்து எப்போ அந்த போலீஸ் கைக்கு வந்து அவங்க வந்து கிடைக்கிறாங்களோ உடனே வந்து அவங்க எந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் பண்ணுவாங்க, என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அது மட்டும் முதல்ல இப்போ ஒரு இளம் சிறார் வந்து ஒரு குற்றத்தை வந்து புரியிறாருன்ற பட்சத்தில் வந்து அவங்கள வந்து அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வந்து ஒருத்தர் வந்து அவரை வந்து கேப்சர் பண்ணுவாங்க. அதாவது வந்து இந்த இடத்துல வந்து மற்ற பெரியவங்க யாராச்சும் குற்றம் பண்ணியிருக்கிற பட்சத்தில் வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பட் ஆனால் இங்கே இளம் சிறார் அப்படின்ற பட்சத்தில் வந்து நம்ம அரெஸ்ட் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அவங்கள வந்து கேப்சர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சொல்லணும். ஸோ கேப்சர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து அவங்கள வந்து பிடிப்பாங்க, அவ்வளோதான் அதோடைய அர்த்தம். அவங்கள வந்து பிடிச்சி கொண்டு வந்து ஜுவனைல் ஜஸ்டிஸ் போர்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஈச் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து ஒரு கோர்ட் இருக்கும். ஸோ அந்த கோர்ட்டில் அந்த மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு வந்து நார்மல் ப்ரொசீடிங் மாதிரியே வந்து அவங்களுக்கு வந்து பெயில் கொடுப்பாங்க. இப்போ வந்து அந்த குழந்தைக்கு வந்து வெளியில் வந்து போனால் அவங்களுக்கு டேஞ்சர் இருக்குன்ற பட்சத்தில் வந்து அவங்கள வந்து அப்சர்வேஷன் ஹோமுக்கு வந்து அனுப்புவாங்க. இல்லை அந்த குழந்தை வந்து நார்மலாகவே இருக்க முடியும் அப்படின்ற பட்சத்தில் வந்து அவங்களுக்கு பெயில் கொடுத்து அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட வந்து அவங்கள திரும்ப அனுப்பிச்சி விட்டு அவங்கள பார்த்துக்க சொல்லி வந்து விட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரொபேஷன் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த ஜுவனைல் ஜஸ்டிஸ் போர்டில் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அவரை வந்து அந்த குழந்தைய வாட்ச் பண்ணுறதுக்காக வந்து அவரை அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க ஒழுங்காக ஸ்கூலுக்கு போகிறாங்களா, ஒழுங்காக அவங்களுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸை வந்து செக் பண்ணுறதுக்காக ப்ரொபேஷன் ஆஃபீஸரை வச்சு அவங்கள ஃபாலோ பண்ண வைப்பாங்க. ஸோ அவர் வந்து ஒரு 14 டேஸ் வந்து அவரை ஃபாலோ பண்ணி அவங்களுக்கான ஒரு ரிப்போர்ட்டை வந்து மேக் பண்ணுவாங்க. ஸோ அது பேர் தான் வந்து சோஷியல் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டை வந்து மேக் பண்ணி மேஜிஸ்ட்ரேட் கிட்ட வந்து அவங்க வந்து அவங்கக்கிட்ட வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு நார்மல் ப்ரொசீஜர் நடக்கும். ஸோ அதுக்கப்புறமேட்டு அவர் புரிஞ்சிருக்கிற குற்றத்தை பொறுத்து வந்து அவருக்கு வந்து சம்மன் அனுப்பிச்சு வர வைக்கணுமா இல்லை வேறு மாதிரி இது பண்ணணுமா அப்படின்றதெல்லாம் பார்த்து அதுக்கான கேஸ் ப்ரொசீடிங்ஸ்லாம் பின்னாடி நடக்கும். ஸோ அதை ஆக்டை வந்து எனாக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆக்ட் மூலிமா வந்து நிறைய இளம் சிறாருக்கு வந்து நிறைய வாழ்வு அமையறதுக்கு வந்து இந்த ஆக்ட் வந்து ரொம்பவே முக்கிய காரணமாக இருக்குது. ஸோ இதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே இப்போ ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்றது எல்லாமே வந்து தனித்தனியாக வீடியோஸில் வந்து சொன்னோன்னா தான் உங்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வீடியோஸ் பற்றி நீங்கள் பார்க்குறதுக்கு தொடர்ந்து எங்கள் சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த
இந்த மாதிரி நாங்கள் வேறு எதனா பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி.